அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லிம் சமூகத்தினுடைய ஈமானிய மக்கள், ஆண்கள், பெண்கள், சகோதர சகோதரிகள், உலமா பெருமக்கள், புத்திஜீவிகள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான சலாம். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தி ஏழு, இன்னும் மூணு நாள் வருஷம் முடிய போகுது. மூணு நாள் நல்லா முடிஞ்சிடும். அந்த சப்ஜெக்ட் வேற. இன்றைக்கு நாற்பத்தி ஏழு நாளைக்கு முந்தி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினோராம் மாதம் நவம்பர் மாதம் பத்தாம் தேதி முஸ்லிம் சமூகம் வங்கிகளோட தொடர்பாக இருக்குது. அது இஸ்லாமிய வங்கி, இஸ்லாமிக் ஃபைனான்சிங், இஸ்லாமிக் லீசிங் என்று பல பேர்களோட உலமா பெருமக்கள் அங்கே பேத்திக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி நாலுக்கு போகிறோம், அதுக்கு முந்திக்கிறது எப்படி ஒன்று பேங்க் தானே, வங்கி தானே, லீசிங் தானே, இஸ்லாமிக் தானே, ஷரியா தானே, முஸ்லீம்களை தானே உள்ளுக்கு எடுத்துக்கிறீங்க, உலமாக்கள் தானே அங்கே உட்கார்ந்துக்கிறீங்க. அப்ப ஏன் இருபது வருஷமா வெளியே மிம்பர் மேடையில நீங்க இதை பேசல? ஏன் முஸ்லீம் சமூகத்துக்கு தெளிவு கொடுக்கல? ஏன் சந்தேகத்தை வளர்த்து ஏன் ஓடி ஓடிறீங்க? அங்கால ஈக்கிறீங்க, இங்கால கேள்வி கேட்டா தெளிவில்லாம சந்தேகங்களை பேசப்பட்டா, தெளிவான மார்க்கம், சந்தேகம் இல்லாத மார்க்கம், பூர்த்தியான மார்க்கம், அல்லாஹ்வால் இறக்கப்பட்ட குர்ஆன் எந்த சந்தேகமும் இல்லை, அது அல்லாஹ் பாதுகாக்கிறேன், அது பூர்த்தின்னு சொல்லிட்டான். அதை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிற ஹெட் மாஸ்டர் மாதிரி உலமாக்கள் நீங்க நீங்க வங்கிகளோட இருக்கிறீங்க. ஓ நல்ல விஷயம், நீங்க இருப்பீங்க, அனுமதி இருக்கும், சரலா நீங்க அங்க உட்காந்துக்க மாட்டீங்க தானே. ஓ அப்ப சந்தேகம் வருது, பிரச்சனை பட போகிற உலமாக்கள் உங்களை அங்க காணோம், தேடையலாம், கேள்வி கேட்டா பதில் இல்லை. என்ன இந்த முஸ்லீம் சமூகத்தை அனாதையாக்குறியா நீங்க? பொருளாதாரத்தை இல்லாமாக்குற காணாமாக்குறியா நீங்க? தைரியப்படுத்தணுமே நீங்க, தெளிவு கொடுக்கணுமே நீங்க. இந்த தெளிவை எடுப்பதற்காக ஒரு சிலர்கள் இந்த வாட்ஸ்அப் குடும்பங்களிலும் ஏனைய இடங்களிலும் உலமாக்கள் மக்கள் தெளிவில்லாமல் சந்தேகங்கள் என்று வரும் பொழுது கேள்விகள் தொடுத்தார், கருத்து பரிமாறினார், வாக்குவாதங்கள் செய்தார். அந்த தெளிவை பெறுவதற்கு துடிக்கிறாங்க மனுஷர் சந்தேகத்துல. இந்த நேரத்துல தெளிவு கொடுக்காம அவங்களுக்கு த்ரெட்னிங் பண்ற, தூஷண வார்த்தைகள் பாவிக்கிற, மோசமான முன்னெடுப்பு செய்யற உலமாக்களுக்கு, கொரான சுமந்தவர்களுக்கு, நபியை பத்தி போதிக்கிறார்களுக்கு உங்களுக்கு உசிதமான வேலை இல்லை. தேர்ட் பார்ட்டி வேலை செய்ய வானம். நீங்க உலமா சபை அவதூறு சபை அல்ல, அவதூறு சொல்ல வானம். மிம்பர்ல சொல்றீங்க கூடாதுன்னு, ஆனா தனிப்பட்ட ரீதியில நீங்க ஃபத்வா செக்ஷன் புத்தகத்துல உட்கார்ந்து எல்லாம் அதை செய்றீங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் வைங்க. என்ன எவ்வளவு ஏசுங்க பேசுங்க, எல்லாம் பிரச்சனை. அல்லாட தீன் என்று வார நேரத்தை சமூகம் எதிர்பார்க்கிற தெளிவு கொடுக்குற உங்களோட பொறுப்பு உலமாக்களே, உங்களோட பொறுப்பு. அதுல நீங்க பிழை செஞ்சு அல்லாஹ் உங்களை எப்படி எல்லாம் கேட்பான். உங்களுக்கு அல்லாட முன்னுக்கு என்ன சொல்லிருங்கிறதுக்காகவே நான் நாற்பத்தி ஏழு நாளைக்கு முந்தி அமானா வங்கியை தொடர்பட்டு எனக்கு இந்த பேங்க்ல சரியா அட்வைசரி போர்டுல ரெண்டாவது இடத்துல கிட்டத்தட்ட இந்த நாட்டினுடைய மார்க்க தலைவர் அஷேக் இமாம் ரிசி முஃப்தி என்று அடையாளப்படுத்தக்கூடிய மார்க்க தலைவர் என்று அவங்க அடையாளப்படுத்தி கொண்ட அந்த ரிசி முஃப்தி இந்த பேங்க்ல அமானா வங்கியில இருபது வருஷம் ஆகிறாரு. பிஓசி பேங்க் ஆஃப் சிலோன்ல இருபது வருஷம் ஆகிறாரு. அதே மாதிரி பீப்பிள்ஸ் லீசிங்ல இருபது வருஷம் ஆகிறாரு. யூசுப் முஃப்தி இருக்கிறாரு. ஃபத்வா நிறைவேற்றுக்குழு உறுப்பினராக ஜமியால இருந்து ஃபத்வா கொடுத்தாங்களே அந்த ஃபாசில் ஃபாரூக் முர்ஷித் முலாஃபர் மௌலவி இருக்கிறாங்க. ஜமியத்துல் உலமா ஜெனரல் செக்ரட்டரி எங்க அர்க்கம் நூராமித் தம்பி ஜெயித் நூராமித் இருக்கிறாங்க. இன்னும் ருசைக் மௌலவி இருக்கிறாங்க, ஹுசைஃபா மௌலவி இருக்கிறாங்க. பேர் தெரியாத எவ்வளவு உலமாக்கள் இருக்கிறாங்க. நான் இதுல ஹெட் மாஸ்டரை பேங்க் சப்ஜெக்ட்டுக்கு சந்திக்கணும் என்று நான் நாற்பத்தி ஏழு நாளைக்கு முந்தி ரிசி முஃப்தியை சந்திக்கணும் என்று பேங்க்குக்கு பேசினார். ருசைக் மௌலவி ஜீரோ செவன் ஃபோர் நம்பரால் எனக்கு பேசினார். அந்த ரெக்கார்டு உங்களுக்கு நான் போட்டு காட்ட போறேன். அனுமதி கேட்டோம், ஒரு ரெண்டு நாள்ல எங்களுக்கு பேசி தரேன். நாற்பத்தேழு நாள் அனுமதியும் இல்லை, அப்பாயின்மெண்ட்டும் இல்லை, ஓடி ஒளிகிறாங்க, பதில் இல்லை. ஏண்டா சந்தேகம் குறையுமா கூடுமா? நீங்க சல்லிய உள்வாங்கிறதுக்கு, முஸ்லீம்கள் உள்வாங்கிறதுக்கு இஸ்லாமிக் என்று மொத்த இஸ்லாத்தின பேரும் எடுக்கிறீங்க, முஸ்லீம்கள் என்று முஸ்லீம்களுடைய பொருளாதாரத்தை எடுக்கிறீங்க, சரியாண்டு இந்த மார்க்கத்தினுடைய சட்டத்தை கொண்டு வந்து நீங்க அடையாளப்படுத்துறீங்க. அது சம்பந்தமா கேள்வி கேட்டா, தெளிவு கேட்கறது உங்களை கூப்பிட்டா, நீங்க பேங்க்ல உட்காந்துக்கிற பேங்கர் ரிசி முஃப்தின்டா அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் அந்த ஆதாரத்தை இப்ப போடுறோம். அதுக்கும் நீங்க பின்னு கடிச்சு என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்?
தில்லு முள்ளு வேலை பாக்குறீங்களா? பதில் இல்லாம சந்தேகத்துல நீங்க அங்க உட்கார்ந்துக்கிறீங்களா? மக்களை ஏமாத்துறீங்களா? பொய் சொல்றீங்களா? உங்களோட வயித்தை வளர்க்கறதுக்கு நீங்க பெரிய கோடிக்கணக்கு சம்பாதிக்கிறதுக்கு மக்களை ஏமாத்தி அல்லாட தீன்ற பேரை கொண்டு வந்து போட்டு அந்த இஸ்லாமிக் முஸ்லீம் ஷரியான்ற பேர்களை கொண்டு வந்து போட்டு ஜமியத்துல் உலமா என்ற அட்ரஸும் அங்க போட்டு மொத்த உலமாக்கள் சொத்து நூறு வருஷம் சொத்தை ஒரு மூவாப்பட விட்டு சொத்து மாதிரி போட்டிக்கிறாங்கப்பா. உலமாக்களே, நீங்க தான் பேச வேண்டியதை நான் பேசுறேன். அப்ப இப்படி எல்லாம் செய்றீங்களே, இது சரியா பிழையான்றது யோசிக்கணும் மொத்த முஸ்லீம் சமூகம். ரெக்கார்டை போடுறேன், ஆதாரத்தோட போடுறேன், நாங்க தொடர்புபட பார்த்தோம். இவ்வாறு பல முஸ்லிம் சமூகம் பிரச்சனைப்பட்டு அவதியுற்று நம்பி பேத்தி மோசடிகள் நடந்து ஏமாற்றத்துல இந்த மார்க்கத்துல தெளிவில்லாம இருக்கிற மக்களுக்கு தெளிவு கொடுக்க மோடி ஒளிர மக்களை இப்ப உங்களுக்கு அடையாளப்படுத்த போறேன். ஃபுல்லா பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரிஸ்வி முஃப்தியோட பேசலுமான்னு சொல்லி கேட்டதாகவும் அவங்க சொன்னாங்க.
ஓ
அப்ப ரிஸ்வி முஃப்தியோட பேசுற விஷயம் வந்து அஹ், அவங்களோட பர்சனலா பேசுறேன்னு சொன்னா இப்ப அவங்களோட நீங்க தருவீங்க.
பர்சனல் இல்லை. இப்போ அவர் உங்களோட வந்து ப்ரொஃபைலில் கூகுளில் போயிட்டு பார்த்தா அமானா பேங்க் ஷரியா போர்டை பார்க்கக்குள்ள ரெண்டாவது இடத்துல அவரோட பேர் வந்து வித்தவுட் ஃபோட்டோ, இமேஜ் இல்லை.
ஓ ஓ
சரி, அப்போ அவர் தானே ஜமியத்துல் உலமா தலைவர் தானே உங்களோட ஷரியா போர்டு என்னது அட்வைசரி கவுன்சில் இது மெம்பர்.
ஓ ஓ ஒரு வரைக்கிறாங்க.
அவரை ஏன் சந்திக்கல? பேங்க் சம்பந்தமான பிரச்சனைக்கு தனிப்பட்ட முறை சந்திக்க தேவையில்லை. அவர் அவர் அதில் இருக்கிறாரே.
ஓ சந்திக்க ஏலாண்டு இல்ல, அவர்கிட்ட வந்து நாங்க ஒரு பொசிஷன் இருக்கிறவர் தானே, நாங்க அவர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் எடுக்கிறோமே.
ஆ ஓ ஓ எடுங்க எடுங்க.
நம்ம சரியா டிபார்ட்மெண்டால நாங்க வந்து அதை அரேஞ்ச் பண்ணிலும் அதுக்கு வந்து இப்ப எங்ககிட்ட கேட்பாரு என்ன பர்பஸ், அவரோட கேள்விகள் என்னன்றது ஏதாவது அவர் வந்து கேட்பாரு.
ஓகே, கேள்விகளை வந்து கேள்விகளை இல்லை கேள்விகளை கேள் கேள்விகளை எழுத்து மூலமாகவோ வாய்ப்பேச்சு மூலமாகவோ ரெக்கார்ட் மூலமாகவோ உங்களுக்கு தரையில அவர்கிட்ட தான் கேட்கணும்.
அதை நீங்க கொடுத்தீங்கன்னா என்ன நோக்கம் சொன்னீங்க
ஏன் தெரியுமா? அது அவருக்குரிய கேள்விகள், அவர் அந்த பொசிஷன்ல இருக்கிறதுனால எங்களுக்குள்ள
இல்ல நீங்க சரியா அஹ் இப்படி மிஸ்டர் ஸ்மித், நீங்க சரியா எங்களுக்கு அக்யூரேட்டா இதான் கேள்வின்னு சொல்ல தேவையில்லை. இப்ப நாங்க இப்ப நீங்க சொல்றீங்களே ஒஃபிஷியல் அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி, இப்ப நான் ஒஃபிஷியலா ஒருத்தரோட அரேஞ்ச் பண்ற நேரம் அவர் எங்ககிட்ட கேட்பாரு வாரவர் யாரு, அவரோட பர்பஸ் என்ன,
ம் கட்டாயம். ஓ வாரவர் முகமது இஸ்மத் வத்தல உணுபிட்டி வாரவர்
என்ன நோக்கம், மீட்டிங் நோக்கம் என்னன்னு கேட்டா.
மீட்டிங் நோக்கம் பேங்க் சம்பந்தமான சப்ஜெக்ட், உங்களோட பேங்க்குக்கு இன்னொரு சப்ஜெக்ட். அதில் அவர் சரியா சூப்பர்வைசர் அந்த இதுல மெம்பர் ஆகிக்கிறதுனால, அவர் ஹெட் ஆகிக்கிறதுனால, அவர் பொசிஷன் இருக்கிறாரு பேங்க் சப்ஜெக்ட்ல உங்களோட அது போட்டிக்கிறதுனால அது சம்பந்தமான கேள்விக்கு தான் வரணும்.
ஓ
அது அல்லாத வேற ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்டுப்படாது.
பொதுவான இப்ப நீங்க இப்ப உதாரணத்துக்கு சில்ட்ரன் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை பத்தி கேட்டீங்க, இப்படியான விடயங்களை கேட்கிறேன்னு சொன்னா எங்கட சைட்ல இருந்து அதுக்குரிய விளக்கங்கள் இன்ஷால்லா தரையிலும் நாங்க அவரை தாண்டி
இல்ல இல்லை, எனக்கு அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் அது உங்கள்கிட்ட கேட்கல. நான் உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்டுட்டேன்.
ஓகே
எனக்கு அதுக்குரிய சந்தர்ப்பத்தை எடுத்தாங்களே.
ரைட். நாங்க வந்து
இப்படி இப்படி ரெண்டு சப்ஜெக்ட் நடந்துச்சு எனக்கு. ஒன்று ஓ அது இல்லை, ஜமியத்துல் உலமாக்கும் உங்களோட பேங்க்குக்கும் ரெண்டு.
ஜமியத் உலமால மீட்டிங்கோட அரேஞ்ச் பண்ணோம்.
அது வந்து உலமாக்கள் சப்ஜெக்ட். அவர் ஆயிர தலைவர். இப்போ அவர் உதாரணத்துக்கு அவர் ஒரு ஜுவல்லரி ஒன் எல்லா ஜுவல்லரிக்கும் ஓனர் ரெண்டுங்களே. உதாரணத்துக்கு ரிஸ்வி முஃப்தி, அந்த எனக்கு ஜுவல்லரி சம்பந்தமான விஷயத்துக்கு ரிஸ்வி முஃப்தி சந்திக்கிறது நான் அமானாக்கு வர இலவே, ஜமியத்துக்கு போவே இலவே.
இல்ல நான் சொல்றேன் என்னன்னா, ஜம்மியால தானே அவர் கூடுதலா இருப்பார். அங்க ஏதாவது ஒரு இடம் ஒன்று நாங்க இது பண்ணி பேங்க்ல வேணும்.
இல்லை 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 உங்களோட பேங்க்ல தான் எனக்கு அவர் சந்திக்கணும். பேங்க்ல போட்டிக்கிற சுட்டி பேங்க்ல தான் வேணும்.
பேங்க்
இது பேங்க் சப்ஜெக்ட். நான் உங்கள்கிட்ட பேசுகிற பேங்க் சப்ஜெக்ட்.
பேங்க் ப்ரொமிசஸ்ல வேணும் உங்களுக்கு அப்படியா?
ஓ பேங்க்ல பெர்மிஷன்ல வேணும்
நாங்க இன்ஷால்லா அவர்கிட்ட பேசுறோம் இந்த விடயத்தை. இப்படி ரிக்வஸ்ட் வந்து
எனக்கு. நீங்க எப்போ இதுக்கு பதில் தருவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இதை நீங்க திருப்ப கம்ப்ளைண்ட் ஒன்றும் போட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் ஒன்றையும் போட்டு ஏழும் ஏழான்றதும் எனக்கு வேணும். ஏழு மண்டாலும் போகணும், ஏழாட்டியும் போகணும்.
உங்களுக்கு விளங்குதா?
ஓகே ஓகே
நீங்க விரும்பினா ஒன்று தர் அனுமதி தருவீங்க, இல்லாட்டி இல்லைன்னு தருவீங்க, ஏதோ ஒன்று சொல்லுவீங்க. அது எனக்கு கட்டாயம் போகணும்.
இல்ல நான் சொல்றது இல்ல, அவர் தான் சொல்லணும். அதை விரும்பலையோ நாங்க இடையில இருக்கிற மிடில் மேன் தான்.
அவர் சொல்ற பதில் எங்களுக்கு போகணும். இல்லம்மா சரி, நான் உங்கள்ட்ட இப்ப கேட்ட கேள்வியும் நான் உங்கள்ட்ட என்ன சொல்லுன்னு சொன்னா, நான் அனுமதி கேட்கிறேன் பேங்க் சப்ஜெக்டா சந்திக்கணும். நீங்க என்ன சொல்றீங்க? ஜெமியால சந்திக்கிறீங்களா? அங்க தான் அவர் அங்க சப்ஜெக்ட் நான் உங்கள்ட்ட கேள்வி கேட்கல, அவர் சந்திக்கணும்னு சொல்லல. அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி பேங்க் சப்ஜெக்ட், அது பேங்க்ல வச்சு தான் எனக்கு வேணும் அவர்.
ஓகே
இதை நீங்க அவர்கிட்ட கேட்கறீங்க. ஏழு மட்டும் சொன்னாலும் நீங்க எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுவீங்க, ஏழாண்டு சொன்னாலும் இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு தான் சொல்றேன்.
ஓகே ஓகே இன்ஷால்லா.
ஓகே தானே? இங்க வாக்குவாதம் சண்டை சச்சரவு பிரச்சனை ஒன்றும் இல்லை. நான் டிரெக்டா உங்கள்கிட்ட தெளிவாக கேட்டால் ஓப்பனாக சொல்லிக்கிறேன், இதுதான் சப்ஜெக்ட்.
ஓகே நான் ஓகே நான் கண்டாக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு
இதுக்கு எனக்கு ஆன்சர் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். எவ்வளவு நாள்ல செல்வீங்க எனக்கு?
எங்களுக்கு சரியா சொல்லலாம் அவங்களோட அவைலபிலிட்டி என்னன்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா நாலு
இப்படித்தான் பேங்க் பேங்க் பேங்க்ல அவரோட பேங்க்ல அவரோட பேர் இருக்குது.
ஓ, இல்ல அவங்க மூணு மாசத்துக்கு ஒருக்கா தான் அவங்களோட பிசிக்கல் மீட்டிங் நடக்கும், ஷரியா கவுன்சில் மீட்டிங்.
ஓகே,
அதெல்லாம் வேலை நேரங்கள் அவங்க வந்து முழுமையா பேங்க்ல இருக்கிறவங்க இல்ல.
இல்ல முழுமையா முழுமையாக்க தேவையில்லை.
அதான் அந்த டைம் அவைலபிலிட்டி என்னன்றதை வந்து எனக்கு இப்ப எத்தனை நாள்னு சொல்லி சரியா சொல்ல இயலாது. நான் வந்து செக் பண்ணிட்டு தான் இன்ஷால்லா உங்களுக்கு சொல்லணும். நான் முடிஞ்ச அளவுக்கு அவசரமா ட்ரை பண்றேன்.
நீங்க நீங்க எப்படி செய்யுங்களே, எனக்கு இப்படி ஒரு அபிப்பிராயம் ஒண்ணு நான் கேட்கிறேன். என்னன்னா, நீங்க அவர்கிட்ட கேட்கறீங்க, கேட்கறதுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு சின்ன ஒரு ஒரு கோலோ அல்லது மெசேஜோ ஒரு இமெயிலோ கிட்ட இருக்கிற செக்ரட்டரி கிட்டயோ நீங்க கேட்க போறீங்க. அது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வேலை. அதை கேட்டுட்டு எப்ப ஏதுங்கிறத எனக்கு சொல்றதுக்கு உங்களுக்கு எத்தனை நாள் ஆகும்?
எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் இன்ஷால்லா ட்ரை பண்ணுறேன்.
Okay brother, okay okay Moulavi, no problem Moulavi, no problem.
அவங்க இருக்கிறாங்களான்றதும் தெரியாது.
ரெண்டு மூணு நாள் எனக்கு செல்லுங்களே.
முடிஞ்ச அளவுக்கு அவசரமா உங்களுக்கு நான் get back பண்றேன்.
okay, anyway anyway ஜசாக்கல்லா அல்லாஹ் ரஹ்மத் செய்யணும் இன்ஷா அல்லாஹ்.